வணக்கம். அனைவரையும் நமது ஆன்மீக நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். இன்று இந்த பதிவில் பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய மங்கள பொருட்கள் என்ன என்பதை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். ஒவ்வொருவரின் வீட்டிலும் பூஜை அறை என்பது கட்டாயம் இருக்கும். பூஜை அறை இல்லாத வீடுகளில் லட்சுமி கடாட்சம் குறையும் என்பது ஐதீகம். பூஜை அறையில் நாம் செய்யக்கூடிய சிறு சிறு விஷயங்கள் கூட வீட்டில் சுபிட்சம் நிலைத்திருக்க காரணமாக அமையும். ஒருவருடைய பூஜை அறையில் என்ன பொருட்கள் இருக்கின்றது, எப்படி இருக்கின்றது என்பதை பொறுத்துத்தான் அவர்களுடைய வளர்ச்சியும் நிம்மதியும் இருக்கும். பூஜை அறையின் சூழல் அவர்களின் பக்தியின் நிலையை வெளிப்படுத்தும். தினமும் விளக்கேற்றும் வீடுகளில் அல்ல அல்ல குறையாத செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் பூஜை அறையில் இருக்க வேண்டிய மங்கள பொருட்கள் என்ன என்பதை இந்த பதிவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். manjal தூள். manjal தூள் முதற் கடவுளின் விநாயகரின் ஒரு உருவமாக பார்க்கப்படுகின்றது. அதனால் கண்டிப்பாக பூஜை அறையில் manjal இருக்க வேண்டும். பூஜை அறையில் பயன்படுத்தப்படும் manjal எந்த ஒரு கலப்படமும் இல்லாததாக இருக்க வேண்டும். வீட்டிலேயே மஞ்சளை அரைத்து அதனை பயன்படுத்தலாம். manjal சிறந்த கிருமி நாசினியாகவும் ஒரு நேர்மறையான உணர்வை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கின்றது. manjal தூளோடு சேர்த்து தயாரித்த kunkumam பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். santhanam. santhanam ஸ்ரீ மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படுகின்றது. அதனால் சுத்தமான santhanam எப்போதும் வீட்டு பூஜை அறையில் இருக்க வேண்டும். அதன் மூலம் செல்வங்கள் பெருகும் என்பது நம்பிக்கை. thanneer. பூஜை செய்யும் போது நீங்கள் தீர்த்தம் தயாரித்து வைக்காவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் கட்டாயம் தீர்த்த பாத்திரத்தை thanneer மட்டுமாவது வைத்திருக்க வேண்டும். thanneer இல்லாமல் பூஜை செய்வது நல்லது அல்ல. ஜலம் எந்த மாதிரியான எதிர்மறையான சக்தியையும் உள்வாங்கிக் கொள்ளும் தன்மை கொண்டது. அதனால் உங்கள் பூஜை அறைகளில் அதனை வைப்பதால் உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறையான சக்திகள் குறையும். ஜலத்தை பஞ்ச பாத்திரத்தில் வைக்க வேண்டும் அல்லது தாமிர உலோகத்திலான பாத்திரத்தில் வைக்க வேண்டும். நீங்கள் பூஜை ஆரம்பிக்கும் முன் வைக்கும் ஜலத்தை தினமும் மாற்ற வேண்டும். முதல் நாள் வைத்த ஜலத்தை அடுத்த நாள் பூஜைக்கு முன் மாற்றிவிட வேண்டும். நீங்கள் சங்கு வைத்து பூஜை செய்பவர்கள் என்றால் சங்கில் எப்போதும் ஜலம் இருக்க வேண்டும். அதில் இருக்கும் தண்ணீரையும் தினமும் மாற்ற வேண்டும். சங்கு சமுத்திரத்தில் இருக்கும் பொருள் என்பதனால் அதனுள் எப்போதும் ஓங்கார நாதம் ஒலித்து கொண்டே இருக்கும். அதற்கு சங்கில் எப்போதும் தீர்த்தம் இருக்க வேண்டும். poojamani. அனைத்து வீட்டின் பூஜை அறையிலும் poojamani இருக்க வேண்டும். பூஜை மணியின் மேல் பகுதியில் நந்தி, ஹனுமன், சுதர்சன சக்கரம் இருக்கும்படியாக பார்த்து கொள்ள வேண்டும். இந்த தேவதைகள் அசுரனை அழிக்கும் வல்லமை பெற்றவர்கள். அதனால் உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறையான சக்திகளை இந்த மணி ஓசை கட்டுப்படுத்தும். பூஜை அறையில் கட்டாயம் இருக்க வேண்டியது kannadi. உங்களுடைய குல தேவதை மற்றும் முன்னோர்கள் பூஜை அறையில் இருக்கும் kannadi வழியே தங்களை வெளிப்படுத்துவதாக சாஸ்திரம் சொல்கின்றது. நீங்கள் பூஜை செய்யும் பொழுதும் மற்ற நேரங்களிலும் அந்த kannadi பூஜை அறையில் இருக்க வேண்டும். அந்த கண்ணாடியில் குல தேவதையும் பித்ருக்களும் பிரதிபலிப்பார்கள். எனவே கட்டாயம் கண்ணாடியை பூஜை செய்யும் போது வைத்துக் கொள்ளுங்கள். இன்று இந்த பதிவில் எந்த மாதிரியான மங்கள பொருட்களை பூஜை அறையில் கட்டாயம் வைக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். மேலும் நமது ஆன்மீக பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது jaiaanmigakathaikal YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் தங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.